ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பொன்னிக்கு ஹோட்டல் சாப்பாடு சுத்தமாகவே ஒத்துக்கலன்ற காரணத்தால சக்தி அட்லீஸ்ட் பொன்னிக்கு மத்தியானமாவது நம்ம சமைச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்களாவே மார்க்கெட்டுக்கு போயிட்டு காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பொன்னிக்கிட்ட எப்படியெல்லாம் சமைக்கணும், என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டு கேட்டு ஒவ்வொரு டிஷ்ஷாக சமைச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்க்குற பொண்ணியுமே தனக்காக சக்தி இவ்வளோ பண்ணுறதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி பேசிக்கிட்டே கீழே இறங்கும் போது தெரியாம பொன்னி கீழே வலிக்கு விழுந்துடுறாங்க. உடனே இதனால பதறி போன சக்தியோ உடனடியாக எதை பத்தியுமே யோசிக்காம பொன்னியை தன்னோட கையில தூக்கிட்டு மாடிக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ சக்தி தன்னை இப்படி தூக்கிட்டு போறதை பார்த்த பொண்ணியுமே சக்தியை ரொம்பவே ரொமான்டிக்கா பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா சக்தியோ பொன்னியோட கால்ல அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டத்தோட அவங்கள பெட்ல உட்கார வச்சு அவங்களோட கால்ல தைலம் ஏதாவது போட்டு தேய்ச்சி விடலாம்னு சொல்லிட்டு காலை தொடுறதுக்காக போறாங்க. ஆனா பொண்ணியோ நீங்களா என்னோட காலை தொடாதீங்கன்னு சொல்லிட்டு காலை எடுக்க பாக்குறாங்க. ஆனாலும் வலியில அவங்களுக்கு மறுபடியுமே கால் வலிக்கிறதுனால அந்த வலியிலேயே தெரியாதனமா கத்த ஆரம்பிச்சிடறாங்க. உடனே இதை பார்த்த சக்தியுமே தயவு செஞ்சு எதுவுமே பேசாத பொண்ணுன்னு சொல்லிட்டு பொன்னிக்கு கால்ல தையல் எல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உனக்கு வலிக்குதா, பேசாம நம்ம ஹாஸ்பிட்டல் போலாமா, சரியாயிடுச்சான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா பொண்ணியோ சக்தி இப்படி பண்றதை பார்த்துட்டு சிரிக்கவே ஆரம்பிச்சிடறாங்க. உடனே சக்தியோ எதுக்காக நீ இப்ப சிரிக்கிறேன்னு சொல்லி கேட்காதுக்கு பொண்ணியோ இந்த சின்ன அடிக்காக நீங்க இப்படி பதறுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருக்குமே இப்படிதான் பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்காதுக்கு சக்தியுமே மனசுக்குள்ளேயே இல்லையே, நம்ம மத்தவங்க யாருக்கும் இந்த மாதிரி அடிப்பட்ட இவ்வளவு பதட்டப்பட்டதே கிடையாது, ஒருவேளை பொன்னிக்கு மட்டும் தான் நம்ம இப்படி பண்றோமா என்ன, நம்ம எதுக்காக அப்படி பண்றோம், ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லிட்டு குழப்பத்தோட யோசிக்கிறாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் இல்ல இல்ல நம்ம யாருக்கு அடிபட்டாலும் இப்படிதான் நடந்து போன்னு சொல்லிட்டு அவங்களோட குழப்பத்தை அவங்களே தீர்த்துக்கிற மாதிரி அவங்கள அவங்களாவே சமாதானப்படுத்திட்டு பொண்ணுகிட்ட உன்னோட நிலைமையில யார் இருந்தாலும் நான் இதை தான் பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணியோ இதை கேட்ட உடனேயே முகம் வாடி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே சக்தி எனக்காக மட்டும் தான் இதை பண்றாங்கன்னு நினைச்சிட்டு நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டேன், ஆனா நான் ரொம்பவே அதிகமா எதிர்பார்க்கறேன் போலன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு சக்தி கிட்ட வேற எதையுமே வெளிக்காட்டாம அமைதியாவே ஆயிடுறாங்க. அப்போ இதை பாக்குற சக்தியுமே பொண்ணுகிட்ட என்ன பொண்ணு திடீர்னு சைலண்டான மாதிரி தெரியுதுன்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணு அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சும்மாதான், சரி எனக்கு இப்ப கால் சரியாயிடுச்சு நம்ம போய் சாப்பிட போகலாமான்னு சொல்லி கேட்க அதுக்கு சக்தியுமே பதறிக்கிட்டே என்ன பொண்ணு உன்னோட கால் அடிபட்டிருக்கு, நீ எப்படி கீழே வந்து சாப்பிடுவேன்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணியோ பேசாம மறுபடியும் என்ன தூக்கிட்டு போக போறீங்களா என்னன்னு சொல்லி கேட்காதுக்கு சக்தியோ ஐயோ இந்த மாதிரி நான் யாரையும் தூக்கிட்டு ஓடுனதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணியோ அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, என்ன நீங்க நிறைய தடவை தூக்கிட்டு ஓடி இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பொன்னி ஒவ்வொரு ஆபத்துலயும் இருக்கும்போது கரெக்டா சக்தி வந்து அவங்கள காப்பாத்தி தூக்கிட்டு ஓடி போனது எல்லாத்தையுமே நினைவுபடுத்தி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியுமே மனசுக்குள்ளேயே அட ஆமா இந்த பொண்ணுக்கு எப்போ எது நடந்தாலும் நமக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கே, அது மட்டும் இல்லாம நம்ம எதை பத்தியுமே யோசிக்காம நம்ம நம்மளாவே இருக்க மாட்டேங்கிறோமேன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் சைலண்டா இருக்காங்க. அப்ப இதை பார்த்த பொண்ணியும் சரி சரி நீங்க மறுபடியும் பயப்பட வேண்டாம், நான் கீழெல்லாம் வந்து உங்களை தூக்கிட்டு போக சொல்ல மாட்டேன், ஏன்னா என்னோட கால் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமா நடந்தே வந்துடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தியோ ஆஹா இப்பதான் கால் சுளுக்கி இருக்கு, இப்பெல்லாம் நீ படியில இறங்கக்கூடாது, நானே உனக்காக சாப்பாடை மேலே கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உடனடியாக சாப்பாடு எடுக்கிறதுக்காக கீழே போறாங்க. ஆனா பொண்ணியோ வேண்டாம் வேண்டாம் நானே வரேன்னு சொல்லிட்டு எவ்வளவுதான் அடம் பிடிச்சாலும் சக்தி அவங்க பேச்ச கேட்காம பொன்னிக்காக எல்லா சாப்பாடையுமே மேல கொண்டு வந்தது மட்டும் இல்லாம அவங்க சமைச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே பொன்னிக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சாப்பாடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா பொண்ணுகிட்ட கேட்கும்போது அதுக்கு பொண்ணியும் ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா சாப்பாடையுமே காலி பண்ணி முடிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறமா பொண்ணு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா சக்தி அதே சாப்பாடை எடுத்து சாப்பிட போகும்போது பொன்னி அவங்கள தடுத்து நிறுத்திட்டு, நீங்க ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடுங்களே, எதுக்காக இந்த சாப்பாடை சாப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சக்தியை அந்த சாப்பாடை சாப்பிட விடாம தடுக்க பாக்குறாங்க பொன்னி. ஆனா சக்தியோ நான் செஞ்ச சாப்பாடை நானே சாப்பிடலன்னா எப்படின்னு சொல்லி கேட்க உடனே பொன்னியோ இது எனக்காக தானே செஞ்சீங்க, அதனால இந்த சாப்பாடை நான் மட்டும் தான் சாப்பிடுவேன், நீங்க சாப்பிடக்கூடாது, நீங்க ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தியோ பொண்ணு கிட்ட பேசாம இந்த சாப்பாடை நான் டேஸ்ட் பண்ணியாவது பார்க்கட்டுமான்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணியோ அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, இந்த சாப்பாடு எல்லாமே எனக்கு தான், நீங்க டேஸ்ட் கூட பண்ணி பார்க்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாங்க. உடனே இதை கிட்ட சக்தியும் சரின்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட சொல்லிட்டு அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே அங்கேயே வச்சுட்டு கீழே வந்துடுறாங்க. ஆனா கீழே எதுக்காக பொன்னி தன்னை இந்த சாப்பாடை சாப்பிட விட மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சு பார்த்துட்டு ஏற்கனவே சமைச்சு வச்சதுல கொஞ்சம் இது தனியா எடுத்து வச்சது ஞாபகம் வந்ததுனால கிச்சன்ல இருந்த அந்த சாப்பாடு எடுத்து சக்தி சரி டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க சமைச்ச சாப்பாடு கொஞ்சம் கூட வாயிலேயே வைக்க முடியாத அளவுக்கு ரொம்பவே கேவலமா இருக்குன்ற விஷயம். ஏன் அந்த சாப்பாடை அவங்களால கொஞ்சம் கூட சாப்பிட முடியல, அப்படியே துப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம உடனே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க, பொண்ணு இந்த சாப்பாடை ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சாலே அவளால எப்படி இது முடிஞ்சிச்சு, அது மட்டும் இல்லாம இந்த சாப்பாடை என்னையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தடுத்தது மட்டும் இல்லாம இந்த சாப்பாடை பத்தி எந்த குறையுமே சொல்லாம இருக்காளேன்னு சொல்லிட்டு பொன்னிய பத்தியும் அவங்க தான் மேல அன்பு வச்சிருக்கனாலதான் இப்படி பண்றாங்களான்னு சொல்லிட்டு யோசிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம எதுக்காக நம்ம பொன்னிக்காக இவ்வளவு விஷயம் பண்றோம்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பம் அடைஞ்சது மட்டும் இல்லாம எப்ப பார்த்தாலும் நம்ம பொன்னியை பத்தியே நினைச்சிட்டு இருக்கோமே, அது மட்டும் இல்லாம அவளை நினைக்கும் போதெல்லாம் நம்ம லூசுத்தனமா சிரிச்சிட்டு இருக்கோமேன்னு சொல்லிட்டு யோசிச்சது மட்டும் இல்லாம ஒருவேளை நம்ம பொன்னியை காதலிக்கிறோமா என்னன்னு சொல்லிட்டு இப்பதான் அந்த ஆங்கிள்லயே பொன்னியை பத்தி நினைச்சு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி கூட அவங்க ஸ்பெண்ட் பண்ண எல்லா டைமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமா தனியா நின்னு சிரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரத்திலே தான் தனியா நின்னு சிரிச்சிட்டு இருக்கோன்றதை உணர்ந்த சக்தியோ உடனடியா அவங்கள கட்டுப்படுத்திட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் உஷா கொஞ்சம் கூட பொன்னியும் சக்தியும் வீட்டுல தனியா இருக்காங்கன்றதை பொறுக்க முடியாம ஜெயா கிட்ட எப்படியாவது ஏதாவது சொல்லி வீட்டுக்கு வந்துடலாமான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், சக்தி இப்பதான் பொன்னி மேல தான் உண்மையாவே காதல் வச்சிருக்கோன்றதை உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி பொன்னியும் தன்னை காதலிச்சிட்டு இருக்காங்கன்றதை எப்பதான் சக்தி உணர போறாங்க. ஆனா இன்னொரு பக்கமும் இவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பா ஒன்னா இருக்க கூடாதுன்னு ஆசைப்படுற உஷாவும் மறுபடியுமே அவங்கள பிரிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காகவே சீக்கிரமா எப்படியாவது வீட்டுக்கு வரணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட முயற்சி எல்லாமே வெற்றி பெறுமா, அப்படி இல்லைன்னா அவங்க முயற்சி எல்லாத்துலயுமே தோல்வி அடைஞ்சு மொக்க வாங்க போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.